பொதுவாகவே மேஷம் என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு யோசிக்கிற பர்சனாலிட்டியே கிடையாது. என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டி.
ரொம்ப அன்பா
அன்பா நான் சுக்கா இருக்கவங்களுக்கே மறைமுக எதிரிகள் அப்படின்றது இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல மேஷம் ஆளுமையான மேல இது இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்றதால நம்மளுக்கு சின்னவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நம்மளுக்கு இளையவங்க போய் எனக்கு என்னங்க ஆதாயம், அவனால போய் எனக்கு என்னங்க அதிர்ஷ்டம் அப்படின்னா அது தெரியாதுங்க.
பர்சனாலிட்டி. அது
சுக்கிரன் கிரகங்கள் மனசை வந்து பாத்தீங்கன்னா மாத்துவாங்க. சுக்கிரன் Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் 10ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஜூலை 26 அப்ராக்சிமேட்லி காலையில 9:02 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் பயிற்சி ஆகிறாரு. அப்படி மிதுனத்துல பயிற்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறாரு. காரணம் என்ன அப்படின்னா ஆல்ரெடி மிதுனத்துல குரு பகவான் ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றத கஜலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம், மகாலட்சுமி யோகம் இப்படி பல விதமா சொல்றது உண்டு. அந்த யோகம் எந்தெந்த பாவத்துல இருக்கோ அந்தந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் எல்லா ராசிகளுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அன்பர்கள் ஏழு நாட்டு சனியில இருக்கோமே அப்படின்னு நிறைய ஒரு விதமான ஆழ் மனதுல பதட்டம் அப்படின்றது இருக்கதான் செய்து. நிறைய பேர் சனி ரொம்ப நல்லவருப்பா, அவர் எதுவுமே செய்ய மாட்டார் அப்படின்னு மேலுக்கு சொன்னாலும் உள்ளுக்குள்ள அவங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல சனியை பத்தின ஒரு பயம் இருக்கதான் செய்து. அந்த பயம் அப்படின்றது ஏறக்குறைய 137 நாட்கள் 4.5 மாசம் பெருசா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா மீனத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். ஸோ அது ஒரு விதத்துல ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சுக்கிரனோட ஒரு பெயர்ச்சி, சுக்கிர பகவான் 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல உங்களுக்கு பயிற்சி ஆகியிருக்காரு. அப்படின்ற பட்சத்துல மேஷம் ஆல்ரெடி எனக்கு வந்து பாருங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் ஜாஸ்தி. ஆல்ரெடி குருவும் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதால மேஷராசி அன்பர்கள் எனக்கு இருக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா தாங்க இருக்கு. பொதுவாகவே மேஷம் என்னால எதுவுமே முடியாது அப்படின்னு யோசிக்கிற பர்சனாலிட்டியே கிடையாது. என்னால எல்லாம் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டி தான். என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஆணவம் கிடையாது. என்னால முடியும், நான் ட்ரை பண்ணுவேன், ட்ரை பண்ணி சக்சஸ் ஆவேன். அப்படி ட்ரை பண்ண முடியாம தோல்வியை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ட்ரை பண்ணி தோத்தா பரவாயில்ல, முயற்சியே பண்ணாம தோல்வியை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷம், சிம்மம், விருச்சிகம் இவங்கெல்லாம். அப்ப உங்களுக்கு குரு பகவான் ஆல்ரெடி உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது இன்னொரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இன்னொரு பிளஸ் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு நம்மளுக்கு வந்து எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா பொதுவாக டைரக்டா பேசுறவங்களுக்கு, சட்டுன்னு கோவப்பட்டு பட்டுன்னு டென்ஷன் ஆகி டக்குன்னு கோவத்தை காமிக்கிறவங்களுக்கு, பேச்சில் வந்து சொல்லால வந்து பேசிடுறவங்களுக்கு எல்லாம் எதிரிகள் அப்படின்றது இருக்க தானே செய்வாங்க. ரொம்ப அன்பா நாசுக்கா இருக்கவங்களுக்கே மறைமுக எதிரிகள் அப்படின்றது இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல மேஷம் ஆளுமையான பர்சனாலிட்டி, எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் தனித்து தெரிவாங்க. அவங்களுக்கு எதிரிகள் அப்படின்றது இருக்க தானே செய்வாங்க. அந்த எதிரிகள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளை எவ்வளோ அவங்க வந்து எனிமிட்டி நம்ம கிட்ட கிரியேட் பண்ணாலும் அவங்களால நம்மளை ஜெயிக்க முடியாது, அவங்களால நம்மளை ஓவர் கம் பண்ண முடியாது. எதிரிகளும் மண்டியிடக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இது இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்றதால நம்மளுக்கு சின்னவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நம்மளுக்கு இளையவங்க, அது சகோதரர்களா இருந்தாலும் சகோதரிகளா இருந்தாலும் அவங்களால ஒரு ஆதாயம், அவங்களால ஒரு நல்லது, அவங்களால ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? எப்படிங்க நீங்க சொல்றதை பார்த்தா நம்புற மாதிரியே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னாங்க, ஏன் தம்பி எப்படி அப்படின்னா என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கிப்பா, அவன் பதிலுக்கு இவ்வளோண்டு கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிதான் என் தம்பி, அவனோட மைண்ட் செட்டே அப்படிதான். அவனால போய் எனக்கு என்னங்க ஆதாயம், அவனால போய் எனக்கு என்னங்க அதிர்ஷ்டம் அப்படின்னா அது தெரியாதுங்க. சுக்கிரன் கிரகங்கள் மனசை வந்து பாத்தீங்கன்னா மாத்துவாங்க. சுக்கிரன் அந்த பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்ற பட்சத்துல அவங்க மூலியமா in behalf of those peoples உங்களுக்கு ஏதாவது ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன், ஒரு நல்லது, ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப நீங்க வந்து பாருங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, ஒரு பில்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பில்டரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு இடத்துல புதுசா ப்ராஜெக்ட் போட்டு பில்டிங் நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க தம்பி தங்கச்சி மூலியமா ஒரு நியூ கான்டாக்ட்ஸ் கிடைக்கலாம். அவங்க நிறைய பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணலாம், அதனால ஒரு ஆதாயம் வரலாம். இல்ல அந்த பில்டிங் வந்து ப்ரொமோட் பண்றது, சேல்ஸ் பண்றதுல உங்க தம்பி தங்கச்சிகளே வந்து ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஹெல்ப் அப்படின்றது பண்ணலாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி நீங்க எல்லாத்துலயும் இந்த ஆஸ்பெக்டை வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு எந்தெந்த விதத்துல லக் வரும் அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் மேல மீனத்துல சனி பகவான் நான் முன்னமே சொன்ன வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது, குரு வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கான், சுக்கிரன் நல்ல பொசிஷன்ல இருக்கான், சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அதுக்கும் மேல ராகு கும்பத்துல, அதாவது லாபஸ்தானத்துல ராகு, பொதுவா லாபஸ்தானத்துல ராகு, அதுக்கு மேல அவன் மேல குருனோட பார்வை. லாபஸ்தானத்துல ராகு அப்படின்னாலே என்னன்னாங்க, நம்ம செய்யக்கூடிய தொழில்ல ஒரு அபரிவிதமான லாபத்தை ராகு பகவான் ஏற்படுத்துவான். ராகுவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிள்ளி கொடுக்க மாட்டான், அள்ளி கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே சனி ஒரு சுய ஜாதகத்திலே கூட லாபஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா கட்டுக்கட்டா கொடுப்பான். ஆனா அதே இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கான், ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது மூட்டை மூட்டையா கொடுப்பான், அள்ளி கொடுப்பான் அப்படின்னு விளையாட்டா வந்து பாத்தீங்கன்னா சொல்றது உண்டு பெரியவங்க இந்த ஜோதிடம் சொல்லி கொடுக்கும்போது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்துல தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்மளால முடியும், நம்ம இன்னும் கொஞ்சம் துணிஞ்சு இறங்கலாம் அப்படின்ற விஷயத்தை ஏற்படுத்தும். அதுக்கும் மேல இந்த சுக்கிரனும் குருவும், அதாவது தேவ குருவும் அசுர குருவும் இணைவு அப்படின்றத ஒரு லக்ஷ்மி யோகம், கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் மூலியமா அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பிராப்தம் இருக்கும் அப்படின்னா உங்களோட இளைய சகோதரர்கள் மூலியமா கிடைக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. உங்களோட சின்னவங்க மூலியமா, தம்பி தங்கச்சி. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அம்மா நீங்க எங்களுக்கு தம்பி தங்கச்சின்னு சொன்னீங்கம்மா, நாங்க ஒத்த பிறப்பு, தம்பி தங்கச்சியே இல்லை, எங்களுக்கு தம்பி தங்கச்சி இல்லை, அக்கா அண்ணன் தான் இருக்காங்க, அப்ப எங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா அங்காளி பங்காளி தம்பி தங்கச்சி, இல்ல அக்கா அக்கா அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்ற ஏதோ ஒரு பாசமா இருக்க உறவு முறை, தம்பி ஸ்தானம் தங்கச்சி ஸ்தானம், அவங்களாலையும் ஆதாயம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்க, இப்ப நீங்க சொன்னதெல்லாம் புரிஞ்சிருச்சு. இப்ப வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த விதத்துல எங்களுக்கு வழிபாடு அப்படின்னா என்னங்க செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்ப சுக்கிரன் உங்களுக்கு நல்லது கொடுக்க போறான், குருவும் நல்லது கொடுக்க போறாரு. அப்ப நம்ம யாரை, இப்ப குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க, அப்ப நம்ம யாரை வழிபாடு பண்றோம் போது பலன் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சுக்கிர பகவான். ஏன்னா அவன் அசுர குரு அப்படின்றதுனால நிறையத்த வாரி வழங்கிடுவான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம்? நீங்க மாசம் மாசம் ஒரு ஒரு வழிபாடு சொல்றீங்க, எதுங்க நாங்க பண்ண முடியும் அப்படின்னா மாசம் மாசம் அந்தந்த மாதத்திற்கு ஏத்த மாதிரி வழிபாடு அப்படின்றது சொல்லதாங்க செய்வோம். அந்த விதத்துல இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க சுக்கிர பகவானையே வழிபாடு பண்ணலாம். ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு அப்படி சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்ல சுக்கிர காயத்ரி தினம்தோறும் ஒரு 108 முறை சொல்றீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா இவ்வளோ கொடுப்பாரு. அவருக்கு அந்த மனசும் உண்டு. புரியுதுங்களா? முடிஞ்சா கண்டிப்பா செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.